பாம்புக் கதை என்றாலே விடிய விடிய பேசித் தீர்க்கலாம். தன் அனுபவத்தில் எப்படியும் ஒருவர் பாம்பு தொடர்பான நிகழ்வை சந்தித்திருப்பர். அதுவும் கிராமத்தில் சர்வசாதாரணமாக எளிய மக்களிடம் கொட்டுக்கதிகளாகவும் வலம் வருவதை யாவரும் அறிவோம். இப்படியா பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த மூன்று பேர் நடந்த நிகழ்வுகளை சிலாகித்து பேசிக் கொண்டனர். அதில் ஒருவர் ஒரு கையை நீட்டி இவ்வளவு பெரிய நாகப்பாம்பு வந்தது என்றாராம். அடுத்ததாக அமர்ந்திருப்பவர் முடியுமட்டும் இரண்டு கைகளையும் நீட்டி நான் இவ்வளவு பெரிய நாகப்பாம்பு பார்த்தேன் என்றாராம். அதற்கு மூன்றாவதாக அமர்ந்திருப்பவர், யோ, அவர் ஒரு கையை நீட்டினால் நீ அதைவிட சிறிது கூடுதலாக நீட்டுய்யா, அப்பொழுதுதானே நான் இரண்டு கையையும் நீட்ட முடியும். நீ எடுத்த இறப்பிலே இரண்டு கையையும் பெரிசா நீட்டுனா, அதைவிட நான் பெரிசா நீட்டுவதற்கு எங்கே போவேன் என்றாராம். இப்படி பாம்பு கதையை நீளம் பத்தும் அளவுக்கு நீட்டி முழக்குபவர்கள் உண்டு. ஒரு நாள் சாலையோரம் செத்த பாம்பு ஒன்று கிடந்தது. அதை பார்த்த நபர் எவ்வளவு பெரிய பாம்பு என்றாராம். அவர் பெரிய பாம்பு ஒன்று அங்கா பெரிய பாம்பு ஒன்று அங்கே செத்து கிடக்குது பார் என்று இரண்டாவது நபரிடம் கூறினாராம். அவர் மூன்றாவது நபரிடம் நீளத்தை அதிகரித்து மிகப்பெரிய பாம்பு கிடக்குது என்றாராம். இப்படியாக பாம்பு வளர்ந்து கொண்டே போனதாம். அதாவது பொதுவான ஒரு நிகழ்வை விவரித்துக் கொண்டு செய்தியை கடத்தப்படும் போது மிகப்பெருத்துதலின் காரணமாக வேறொரு செய்தியாக மாறிப்போகிறது. நன்றி. சந்திமாவோ.